வணக்கம். ரெண்டு சமூகங்களுக்கு நடுவுல சண்டை வரும்பொழுது வார்த்தைகள் தான் பெரிய ஆயுதமா மாறும். ஆனா அதே வார்த்தைகளால ஒரு பாலத்தை கட்ட முடியுமா? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இலங்கையோட ரொம்பவே கொந்தளிப்பான ஒரு காலகட்டத்துல ஒரு சிங்கள இதழ்ல வந்த சில கவிதைகள் பத்தி. இது வெறும் ஒரு புத்தகத்தோட கதை மட்டும் அல்ல, இது ஒரு நம்பிக்கையோட கதை.
முதல்ல இந்த புத்தகத்தோட அட்டப்படத்தை பாருங்களேன். அதுவே நம்மள ஒரு நிமிஷம் யோசிக்க வைக்குது. நிறைய மண்ட ஓடுகள் குவிஞ்சிருக்கு. அதுக்கு நடுவுல வந்து ஒரு சமாதான புறா மேல வருது. இதுக்கு என்ன அர்த்தம்? இவ்ளோ பெரிய மோதல்களுக்கு நடுவுல அடுத்தவங்க சொல்றத காது கொடுத்து கேக்குறது சாத்தியமா? இந்த ஒரு கேள்விதான் இந்த ஒரு கேள்விதான் நம்ம இன்னைக்கு பேச போற எல்லாத்துக்கும் ஒரு அடித்தளம்.
சரி, வாங்க முதல்ல இந்த முயற்சி ஏன் இவ்ளோ ஒரு ஸ்பெஷலான விஷயம் புரிஞ்சுக்கலாம். ஒரு சிங்கள பத்திரிகை தமிழ்ல வந்திருக்கு. அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? இந்த புத்தகத்தோட பேரு இலங்கை இனப்பிரச்சனையில் ஒரு சிங்கள இதழ். இது எப்ப வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல. அப்போ சிங்களத்துல ராவையா அப்படின்னு ஒரு மேகசின் வந்துட்டு இருந்துச்சு. அதுல வந்த கட்டுரைகளை தான் தமிழ்ல மொழிபெயர்த்து ஒரு புத்தகமா தொகுத்திருக்காங்க. பாருங்க, இது வெறும் ஒரு டிரான்ஸ்லேஷன் மட்டும் கிடையாது. இது ஒரு சமுதாயத்தோட பார்வைய இன்னொரு சமுதாயத்துக்கு கொண்டு போற ஒரு ரொம்பவே தைரியமான முயற்சி. நைன்டீன் எயிட்டி எயிட் அந்த வருஷத்தை நினைச்சு பாருங்க. இலங்கையோட வரலாற்றுல அது ஒரு ரொம்பவே கஷ்டமான காலம். ரெண்டு சமூகத்துக்கும் நடுவுல நம்பிக்கை சுத்தமா போய் பேச்சுவார்த்தையே இல்லாத ஒரு நேரம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு சிங்கள பத்திரிகையோட கருத்துக்களை tamil வாசகர்கள்ட்ட கொண்டு சேர்க்கிறதுங்கிறது அது அது கிட்டத்தட்ட இருண்ட கடல்ல ஒரு கலங்கரை விளக்கத்தை ஏத்தி வைக்கிற மாதிரி ஒரு முக்கியமான விஷயம். சரி, அப்போ இந்த மொழிபெயர்ப்புங்கிற பாலம் எதை கொண்டு போக முயற்சி பண்ணுச்சு? அந்த புத்தகத்துக்குள்ள அப்படி என்னதான் இருந்துச்சு? அந்த பிரச்சனையோட பல முகங்களை அது எப்படி காட்டுச்சுன்னு நம்ம இப்ப பார்க்கலாம்.
இது வெறும் நியூஸ் ஆர்டிகல்ஸோட டிரான்ஸ்லேஷன் கிடையாது. இதுல ரொம்ப டீப்பான அரசியல் ஆய்வுகள், அரசாங்கத்தையே விமர்சிக்கிற தலையங்கங்கள், அப்புறம் முக்கியமான தலைவர்களோட இன்டர்வியூஸ்னும் பிரச்சனையோட ஒவ்வொரு ஆங்கிளையும் அலசி ஆராய்ஞ்சிருந்தாங்க. சுருக்கமா சொல்லணும்னா இது அந்த டைம்ல வெளிவந்த ஒரு ரொம்ப சீரியஸான பொலிட்டிக்கல் டாக்குமெண்ட்.
இந்த புத்தகத்தோட அமைப்பே ஒரு கதை சொல்லும். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா உண்மைகளையும் லாஜிக்கையும் பேசுற ரொம்ப அடர்த்தியான அரசியல் கட்டுரைகள். இன்னொரு பக்கம் வார்த்தைகளுக்கு நடுவுல இருக்கிற மௌனத்தையும் உணர்ச்சிகளையும் பேசுற கவிதைகள். இப்படி அறிவும் இதயமும் ஒரே நேரத்துல பேச முயற்சி பண்ண இந்த அமைப்பு தான் இந்த புத்தகத்தை ரொம்பவே தனித்துவமாக்குது.
இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. சரி, இந்த டேட்டா, இந்த அரசியல் ஆய்வுகள்லாம் வச்சு பிரச்சனையோட மூளைய புரிஞ்சுக்கலாம். ஆனா அந்த போரோட வலிய, மனுஷங்க படுற கஷ்டத்தை, அந்த துயரத்தை, அதோட இதயத்தை புரிஞ்சுக்க இதை விட ஆழமான ஒரு வழி நமக்கு வேணாமா?
அந்த கேள்விக்கான பதில்தான் இந்த புத்தகத்தோட கடைசி பகுதியில இருக்கு. அது என்னன்னா, முடிவில் ஒலித்த கவிதைகள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவ்ளோ சீரியஸான அரசியல் கட்டுரைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்குது. புத்தகத்தோட கடைசி சில பக்கங்களை கவிதைகளுக்காக ஒதுக்கியிருக்காங்க. அதுவும் யாருடைய கவிதைகள்? சிங்கள கவிஞர்களோட கவிதைகள் தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டு. இது ஏதோ ஒரு பின்னிணைப்பு மாதிரி கிடையாதுங்க. இதுதான் இந்த புத்தகத்தோட ஆன்மாவே.
இப்ப வாங்க, அந்த தர்க்க உலகத்தை விட்டுட்டு உணர்ச்சிகளோட மொழிக்குள்ள போவோம். அந்த சிங்கள கவிதைகள் tamil இதயங்கள் கிட்டே என்ன பேசுச்சு?
சுனில் ஆரியரத்னவோட ஒத்தடம் கவிதையிலிருந்து வந்த வரி இது. நான் உனக்கு எதிரி இல்ல, நான் உனக்காக இருக்கேன்னு ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரன் கிட்ட சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? போர்க்களத்துல எதிரும் புதிருமா நிக்கிறவங்கள கூட இது மனுஷங்களா பாக்குது. இதுதாங்க கவிதையோட சக்தி.
இந்த கவிதைகள்ல இருக்கிற ஒரு பொதுவான விஷயம் என்ன தெரியுமா? இதுல யார் பக்கம் சரி, யார் பக்கம் தப்புன்னு எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்ல. அதுக்கு பதிலா இழப்பு, வலி, துக்கம் இந்த மாதிரி உணர்வுகள்லாம் மொழி, இனம் எல்லாத்தையும் தாண்டி எப்படி நம்ம எல்லாருக்கும் பொதுவானதுன்னு பேசுது. அடுத்தவங்களோட வலிய நம்ம வலியா உணர வைக்குது.
வலியையும் இழப்பையும் பத்தி பேசினதுக்கு அப்புறம் கமல் விக்ரமோட இந்த கவிதை ஒரு நம்பிக்கைய கொடுக்குது. போனதெல்லாம் போகட்டும், எதிர்காலத்துக்காக ஒன்னு சேரலான்னு சொல்லுது. எனக்கு இது நம்ம பாரதியாரோட புதியதொரு உலகம் செய்வோங்கிற கனவை ஞாபகப்படுத்துது. உங்களுக்கு?
அடுத்து நளினா பீரிஸோட கவிதை. இது இன்னும் ஒரு படி மேல போகுது. எல்லா எல்லைகளையும் தாண்டி மனுஷங்களை மட்டும் பார்க்கலாம் அண்ண ஒரு அறைகூவல் விடுக்குது. அவன் இவளன்னு பிரிச்சு பார்க்காம நாம எல்லாரும் மனுஷங்கன்னு உணர சொல்லுது.
சரி, இதெல்லாம் கேக்கும்போது உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். இந்த கவிதைகள் ஏன் இவ்ளோ முக்கியம்? ஒரு பொலிட்டிக்கல் புக்கோட கடைசியில இந்த கவிதைகளுக்கு என்ன வேலை?
அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த கவிதைகளை மொழிபெயர்த்து வெளியிட்டதன் மூலமா அந்த பப்ளிஷர் ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலையை செஞ்சிருக்காரு. அவர் ஒரு சமூகத்தோட வலிய, நம்பிக்கைய, மனிதாபிமானத்தை இன்னொரு சமூகத்துக்கு அவங்களோட மொழியிலேயே கொண்டு போய் சேர்த்திருக்காரு. இது வெறும் வார்த்தை பரிமாற்றம் இல்ல, இது இதயங்களோட பரிமாற்றம்.
இந்த வித்தியாசத்தை நாம இப்படி பார்க்கலாம். அரசியல் கட்டுரைகள் நம்ம மனசுகிட்ட, நம்ம அறிவு கிட்ட பேசுது. ஆனா கவிதைகள் அது நேரா நம்ம இதயத்துக்கிட்ட பேசுது, அனுபவங்களை பகிர்ந்துக்குது. பாருங்க, விவாதங்கள் சில சமயம் பிரிவினைகளை அதிகமாக்கலாம். ஆனா இப்படி அனுபவங்களை பகிர்ந்துக்கும் போது அடுத்தவங்க இடத்துல இருந்து யோசிச்சு பாக்குற அந்த பச்சாதாபம் வளருது.
கடைசியா சனத் ஜெயசேகரோவோட இந்த வரிய பாருங்க. ஒரு போரை ஜெயிக்கிறதுக்கு ஆயுதங்கள் தேவையில்ல, அன்பான வார்த்தைகள்ங்கிற பொன் சொல் போதும்னு சொல்லுது. வார்த்தைகளோட சக்தியையும் நாம ஒருத்தருக்கொருத்தர் பேசிக்கிறதோட முக்கியத்துவத்தையும் இதை விட அழகா சொல்லிட முடியுமா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல வந்த இந்த புத்தகம், முக்கியமா அதுக்குள்ள இருந்த அந்த கவிதைகள் இன்னைக்கும் நமக்கு ஒரு முக்கியமான வழிய காட்டுது. இவ்வளவு பிரிவினைகள் இருக்கிற இந்த உலகத்துல தர்க்கம், விவாதம் எல்லாத்தையும் தாண்டி நமக்கெல்லாம் பொதுவான ஒரு மொழி இருக்குன்னா, அந்த மனிதாபிமானம் இருக்குன்னா, அதை நாம கலையிலையும் இலக்கியத்திலையும் தான் கண்டுபிடிக்க முடியும். நீங்க என்ன நினைக்கிறீங்க?